Chennai productions Ezhiliniyan P மற்றும் ராஜாத்தி எழிலினியன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் காத்து வாக்குல ஒரு காதல். இந்த படத்தை மாஸ் ரவி எழுதி இயக்கியிருக்காரு. அண்ட் இந்த படத்திற்கு மிக்கின் அருள்தேவ் இசையமைத்திருக்காரு. இதுல மாஸ் ரவி, சூப்பர் சுப்பராயன், தீனா, லக்ஷ்மி பிரியா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. காத்து வாக்குல ஒரு காதல் படத்தினுடைய ஆடியோ மற்றும் trailer launch event press meet சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினராக திரு ஆர் ராசா கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காரு.
உதிரத்தில் உதிரமாய் அகிலத்தில் இருந்து எனக்கு சாமியாக கேட்கும் எங்கள் அம்மா அப்பாவுக்கு நன்றி நன்றி சொல்லிக்கிறேன். சாமியாக இருந்து என்னை வழி நடத்துகிறாங்க, அதுக்காக தான் எமோஷனல் ஆகுது. அவங்க தான் ஆசைப்பட்டாங்க இந்த இடத்துக்கு வரணுன்ட்டு. ஸோ வந்துக்கிற மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. ஸோ நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற வெரி கான்ஃபிடென்ட்டில் இந்த இடத்துல வந்து நின்று இருக்கோம். அதுக்கு நீங்கள் கொடுத்த ஊக்கம் தான். இந்த இடத்த நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னுடைய தயாரிப்பாளர் எயில் இனியன். அவர் என்னுடைய அண்ணன் தான் சொல்லுவேன் நான். எனக்கு வரும்போது சாராக இருந்தார், இன்றைக்கி அண்ணனாக இருந்திருக்காரு. அண்ணி கோ ப்ரொடியூசராக இருக்காங்க. ஸோ இவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நான் இங்கே வரல. ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல பெரிய நன்றி தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். ஏன் இந்த படத்துக்கான ஒரு ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக வந்து இந்த படம் ஆரம்பிக்கிற போது வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணவர் அவர். என் கலைத்துறை சார்ந்த என் உறவுகளாக நீங்கள் எல்லாரும் எங்கள் மேடைகள் எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட நண்பர்கள், என்னோடய ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு படம் கொஞ்சம் தடு தடுமாட்டம் இருக்கும். ஸோ ஏன்னா வ வலிகளோடு தான் இந்த இடத்துல வந்திருக்கோம். இஷ்டப்பட்டு வந்திருக்கேன். இந்த கஷ்டம் வந்து நான் இஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு தான். ஸோ ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. இந்த படம் சின்னதாக ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்கும் போது ஒரு கதை லவ் ஸ்டோரி தான் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணார். அதுக்கப்புறம் இந்த படத்தை நான் அடுத்தடுத்து கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது தான் என் நண்பர் தினேஷ்ன்ற ஒரு ஒருத்தர் மூலம் தான் இந்த படம் வந்து குமரேசன் சார் இந்த இடத்துல இவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். சார் ப்ளீஸ் சார், ஏன்னா இவர் தான் இந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்தார். இவர் தான் வந்து எயில் யூனியன் என்ற அண்ணனை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினார். இடத்துல அவருக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எயில் யூனியனை பற்றி அண்ணனை பற்றி சொன்னோன்னா சென்னை ப்ரொடக்ஷன்ஸ் என்னென்னா இந்த படம் வந்து சினிமா தெரியாத ப்ரொடியூசர் கிடையாது. அவர் சினிமாவை அணு அணுவாக அனுபவித்து இருபது வருஷத்துக்கு மேலே சினிமாவை நேசித்த ஒரு மனிதர் தான். பல பேர் முதுகுல பல பேர் முதுகுல குத்துறதுக்கு ஆயிரம் பேர் இருப்பானுங்க. ஆனால் கை பிடிச்சி முன்னாடி தூக்கி விட்டுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டான். அந்த ஒருத்தர் தான் எனக்கு அவர். ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு மனிதர். இந்த படத்தை நான் சுமந்ததை விட நான் இந்த படம் எடுக்கிறதுக்கு சுமந்தேன், கஷ்டப்பட்டேன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு செகண்டும் இந்த படத்துக்காக அவர் சுமந்திருக்காரு. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை கூட செய்வார் இந்த படத்தில். ஏன்னா ஒவ்வொரு பிரேம் கூட அவருக்கு தெரியும். சினிமா தெரியாம ஒரு அவர் வந்து அவர் அட்வொகேட்டாக இருக்காங்க. சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்தால் எந்த அளவுக்கு இது பண்ணுவாங்களோ அந்த மாதிரி என்னை அவ்வளோ கேள்வி கேட்பார், அவ்வளோ விஷயங்களை சரி பண்ண பார்ப்பார். ஏன்னா இந்த படம் சரியாக வரணும் ரவி, இதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கேன் படம், ஆனால் இந்த படம் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், எனக்கு இந்த கதை அவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நேசிச்சு இந்த படம் பண்ணியிருக்காரு அவர். அவர் இந்த படத்தை வந்து வெறும் பணத்துக்காக மட்டும் படம் பண்ணலை, உணர்ந்து இந்த படத்தை வலியும் சந்தோஷத்தையும் அனுபவிச்சு பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட குரு சுப்பிரமணிய சிவா சார், அவர் கூட நான் பதினஞ்சு வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கேன். அவர் வந்து அவர் அவர்கிட்ட கற்றுக்கிட்டு தான் சினிமா இந்த இடத்துல நான் நிற்கிறேன் நம்புகிறேன். அவர் வந்து எப்படின்னா எனக்கு குரு, அண்ணன் எல்லாமே அவர் தான் சொல்வேன். ஏன்னா எந்த இடத்துலையுமே என்னோட முதல் one one like one company இதே ஸ்க்ரீனில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஸ்க்ரீன் பண்ணோம். அன்றைக்கி இவர் தான் இங்கே முன்னாடி இருந்தார், இன்றைக்கி எனக்கு முன்னாடி இருக்கிற அவர் வந்ததில் மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு. இந்த இடத்துல அவருக்கு நன்றி சொல்கிறத விட என்னுடைய ஆசான் அவர் வந்து நிறைய சினிமாவை கற்றுக் கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஒரு ஆயிரம் பேரை ஒரு ஒரு ஆளாக வந்து யானை மாதிரி பண்ணுவார். ஏன்னா நான் பார்த்துருக்கேன் அவ்வளோ. இன்னைக்கு அவர் அவரை சுற்றி எத்தனை ஜாம்பவங்கள் இருந்தாலும் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஜாம்பவான் அவர் தான். ஏன்னா அந்த அளவுக்கு சினிமாவை நேசித்து இன்னைக்கு வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஆளுமையாக பண்ணுவார். அதனால தான் பெரிய பெரிய ஆட்கள் அவரை தனுஷ் சார் வரைக்கும் இன்னைக்கு வந்து அவரை நேசிக்கிறதுக்கு காரணம். ஏன்னா அப்படி ஒரு பர்சன் தான் அவர். அவருக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய டெக்னீஷியன் ஃபஸ்ட்டு வந்து எடிட்டர் எடிட்டர் தான் இந்த படத்துக்கு முதல் முதல்ல என் கூட பயணிச்சார். என்னுடைய முதல் ஷார்ட் ஃபிலிம் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டதுக்கப்புறம் மெயினாக வச்சுனா சூப்பர் சுப்பராய மாஸ்டர் அவர் தான் இந்த இடத்துல நான் மிகப்பெரிய நன்றி சொல்ல வேண்டியதுக்கு அவரும் ஒரு காரணம். ஏன்னா நான் சின்ன வயசில் படம் பார்க்கும்போது இப்போ டிவியில் போயிட்டு இருக்கோம், எல்லாத்துலேயும் சூப்பர் சுப்பராய மாஸ்டர் சூப்பர் சூப்பர் யார் அது எல்லா படத்தையும் அவர் பண்ணுறாரு யார் அப்படின்னு பார்க்கணும் எனக்கு தெரியாது. அப்புறம் சின்ன சின்ன ஃபைட்லாம் பார்த்துட்டு இவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பயும் எனக்கு பெருசாக தெரியாது. ஒரு நாள் நான் வந்து கொம்பன் படம் பார்த்தேன். அந்த படத்தில் பார்க்கும்போது இவர் அவர் தான் சொல்லிட்டு போது அப்போ தான் எனக்கு அவர் மாஸ்டர் இவர் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் கதை எழுதிட்டேன். நார்த் மெட்ராஸ் பேக்ட்ராப்பில் ஒரு கதை எழுதிட்டேன், ஒரு லவ் ஸ்டோரி எழுதிட்டேன். அதில் நார்த் மெட்ராஸ் பேக்ட்ராப் இருக்குது. அதில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையான வில்லன் கேரக்டர் வேணும், படத்தில் ஒரு முதுகல் மாதிரி ஒரு கதாபாத்திரம், அது என்னடா பண்ணலான்னு யோசிக்கும் போது மாஸ்டர் கிட்ட போயிட்டு கதை சொல்கிறதுக்கு கேட்டேன். ஆக்சுவலாக எழுதுனது அவர் தான், சூப்பர் சூப்பராய மாஸ்டர்ன்றதை நான் ராயன் மட்டும் எடுத்துக்கிட்டேன். கேரக்டர் பேர் ராயன். ஸோ அவர் வந்து நான் போன போன உடனே ஸோ இங்கேருந்து போகும்போது பயந்துக்கிட்டு போனேன். காலைல பத்து மணிக்கு போனேன். ஈவினிங் வந்து என்னை நாலு மணிக்கு தான் அனுப்பிச்சார். ஏன்னா அந்த அளவுக்கு என்னை பிடிச்சி போயிட்டு மாஸ்டர் மாதிரி கதை சொல்ல போனேன். அவர் கதாபாத்திரம் சொன்னேன், குழந்தை மாதிரி என்னை கவனிச்சுக்கிட்டு என்னை அவ்வளோ ஒரு எனக்கு சொல்லுவேன் ஆன்மீக சித்தர் அவர் மாஸ்டர் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். அவரோட மேலே ஒரு வீட்லேயே ஒரு கோவில் இருக்குது. என்னை கூட்டு போயிட்டு சொன்னார், வா மாஸ்டர், தீனா படத்துக்கு ஏர் முருகதாசை இப்படி கூட்டு போயிருக்கேன், அதுக்கப்புறம் இந்த இடத்துல நான் உன்னை கூட்டு போகிறேன், எனக்கு உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்கு, நான் எந்த நம்பிக்கைன்னு எனக்கு தெரியல, என்னை ஒரு மகன் மாதிரி தான் பார்த்து என்னை ட்ரீட் பண்ணார். இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன், அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஆக்டராக அவர் சொல்ல போனால் அப்புறம் மாஸ்டராக வந்தார்.
நான் சொன்னதை குழந்தை மாதிரி நடிச்சார், எல்லாமே பண்ணார் மாஸ்டர். எந்த இதுக்குமே ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கேன், ஸ்ட்ரெயின் படுத்திருக்கேன் மாஸ்டரை. ஒரு நாளைக்கெல்லாம் வந்து ஒரு வீட்டில் ரொம்ப கஷ்டமான சீன்ஸ்லாம் பண்ணும்போது மாஸ்டர் காஸ்டியூம் மாற்றி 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 பண்ணியிருக்கேன். அதை இந்த இடத்துல மாஸ்டருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு மாஸ்டராகவும் சூப்பராக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் ஜிகேவி மிக்கின் அருள் தேவ் சார், ரெண்டு பேருமே சூப்பரான இசை கொடுத்துருக்காங்க. அவங்களோட பங்களிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த படத்தில். அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் art director Ragu Kumar, music director நம்ம டான்ஸ் மாஸ்டர் ஜெயராஜ், அவருக்கு இந்த இடத்துல என்னோட நன்றி சொல்லிக்கிறேன்.
இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு டே. ஏன்னா வந்து நாங்கள் ரொம்ப நாளாக வந்து இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். மியூசிக் கம்போசிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கு. அது ஒரு டைம் ஃப்ரேம் எடுத்துக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் நாங்களே தான் எல்லாத்தையுமே கேட்டுகிட்டு இருந்தோம், சாங்ஸ் ஆகட்டும், ட்ரெய்லரு எல்லாமே. ஸோ இப்போ தான் நாங்கள் வந்து ஆடியன்ஸோட கே பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே. அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது எழிலினியன் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. And mass Ravi ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப thanks. Actually என்னென்னா ஒரே ஒரு விஷயம் தான், நான் தேனிசை தென்றல் தேவா சார் வந்து ஆக்சுவலி பாட்டு பாடியிருக்காரு. அந்த சாங் கம்போஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ப்ரொடியூசர் சார் கிட்ட எல்லாமே கேட்கும், நானும் ரவி சாரும் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த சாங் யாரை பாட வைக்கலாம் அப்படின்னு ஒன்று தேவா சார் மாதிரி ஒருத்தர் பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் ப்ரொடியூசர் சார் கிட்ட கேட்டோம். எதுக்கு அவர் மாதிரியே நீங்கள் அவரே பாட வைங்க அப்படின்னு சொன்னார். Thank you thank you so much sir. ஏன்னா இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, அவ்வளோ பெரிய லெஜண்ட் கூட ஒர்க் பண்ணது. அதே மாதிரி சைந்தவி மேமும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண அருள்தேவ் அண்ணனுக்கு வந்து thank you so மச்ண்ணா. ஏன்னா என்னோட சீனியர் அவர், அவரும் என் கூட சேர்ந்து இதில் ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்காரு, அந்த melody song. Thank you so much for the opportunity. Thank you all.